Happy morning. இன்னைக்கு எபிசோட் வேற லெவல்ல இருந்தது. அப்பா இப்பதான் நிம்மதியாவே இருக்கு. ஒரு வழியா காவேரி எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாங்க. விஜய் பத்தின எல்லா விஷயத்தையுமே சாரதாம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. சாரதாம்மா ஃபேமிலி எல்லாருமே ஷாக் தான். இருந்தாலுமே பாட்டி சொல்றாங்க, இது மாதிரி குழந்தைக்காக தான் அவன் சுத்தி சுத்தி வந்திருக்கான்னு. அப்போ அதை அப்போஸ் பண்ணி காவேரி வந்து இல்ல அவர் எனக்காக தான் வந்திருக்காரு, எனக்காக தான் வந்தாரு அப்படின்னு அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே செமையா இருந்தது. இன்னைக்கு எபிசோட பொறுத்த அளவுக்கு காவேரிக்கு நிறைய எமோஷன்ஸ் அண்ட் டைலாக்ஸ் இருந்தாலுமே சாரதாமாவோட எமோஷன்ஸ் அண்ட் டைலாக்ஸ் வேற லெவல்ல இருந்ததுன்னு தான் சொல்லணும். அவங்க ஃபீல் பண்றது கரெக்ட் தான். ஒரு சிங்கிள் மதரா அவங்க வந்து ஃபீல் பண்ற விஷயங்கள் எல்லாமே சரிதான். ஒரு பொண்ணோட லைஃப் நல்லா இருக்கணும்னு அவங்க யோசிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க பொண்ணை பத்தி அவங்க தப்பா எதையுமே நினைக்கல. இது நாள் வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல அவங்க தப்பா பேசியிருந்திருக்காங்க. ஏன் போன வாரம் ஃப்ரைடே லாஸ்ட் எபிசோடு கூட அவங்க கொஞ்சம் பணக்கார வாழ்க்கைக்காக ஆசைப்படுறியா அப்படி இப்படின்லாம் பேசியிருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து அதை வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து காவேரியை தப்பாவே நினைக்கல. ஸோ அதனாலதான் அவங்க கன்சீவா இருப்பாங்களோன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு. அது மட்டும் இல்ல, நம்மளோட மைண்ட் வாய்ஸை கூட இன்னைக்கு அவங்க கேட்ச் பண்ணி சொல்லிட்டாங்க. கங்காவை மட்டுமே கவனிக்கும் போது காவேரி என்ன நினைச்சிருப்பா, ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பையும் வச்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க சொன்ன விஷயம் ரொம்ப ஹார்ட் டச்சிங்கா இருந்தது. நாங்க கூட அப்படிதானே நினைச்சோம். சீரியல் பார்க்கும்போது இவங்க கன்சீவா இருக்காங்க, நான் அவங்கள மட்டும் கவனிக்கிறாங்க. நான் உண்மை என்னவோ அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா கவனிச்சிருப்பாங்க தான். ஸோ இன்னைக்கு எபிசோட் சூப்பரா இருந்தது, வேற லெவல்ல இருந்தது. கடைசியா சாரதாமா எந்திரிச்சு போகும்போது ஜூஸ் உனக்கு மட்டும் இல்ல அவளுக்கும் தான் போடுறேன் அப்படின்னு சொன்ன விஷயமும் செமையா இருந்தது. ஸோ இந்த எபிசோட் வந்து இன்னைக்கு செமையா இருந்தது. பட் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஹூக் வச்ச மாதிரி ஒரு பெரிய விஜய் கேட்டுட்டாரு, வாய்ஸ் நோட் அனுப்பியிருந்தாங்க காவேரி, அதை விஜய் கேட்டுட்டாரு. பட் ஆனா ப்ரொமோல வந்து அவர் நடு ரோட்ல உட்காந்துட்டு இருக்க மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ அது என்ன நடக்க போகுதுங்கிறது நாளைக்கு தான் தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.